அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகம். சூரியனும் குருவும் இணைந்த ஒரு யோகம். சூரியனும் குருவும் நேரு நூத்தி எண்பது டிகிரியில பார்க்கிற ஒரு அமைப்பு. இவர் இந்த ராசியில இருக்கார், அவர் ஏழாம் இடத்துல இருக்கார். அது ஒரு சிவராஜ யோகம். சிவராஜ யோகம் என்பது கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இத்தனை உண்டு, இத்தனை உண்டு. அந்த சிவராஜ யோகத்திற்கு அவ்வளவு மரியாதை உண்டு. அப்ப அந்த மரியாதை அப்படின்னு சொல்லக்கூடியது உண்மைதான். கௌரவமா இருப்பாங்க. கௌரவ கௌரவம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இது ஜோதிட சாஸ்திரத்துல வந்து ஒரு ரகசியம் சொல்லியிருக்கோம். சிவராஜ யோகத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஆணுக்கு சிவராஜ யோகம் வந்து அந்த பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒரு கட்டத்தில் ஆண் ராசியில் இணைந்திருந்தால், ஆண் ராசியிலிருந்து ஆண் ராசியில் இருக்கின்ற பரமாத்மா ஜீவாத்மாவை பார்த்தாலும், ஜீவாத்மா பரமாத்மாவை பார்த்தாலும், பரமாத்மானா யாரு? சூரியன். ஜீவாத்மானா யாரு? குரு. இதை நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. பரமாத்மா சூரியன், ஜீவாத்மா குரு. இந்த ஆதிபத்தியத்தில் வந்து ஆண் ராசியில் இருந்தால், ஆண் ராசியில் இருந்து பார்த்து கொண்டால் இவர்கள் நூறு பெர்சன்ட் பெர்ஃபெக்டட், இருபத்தி நாலு கேரட். அதுல மாற்று கருத்தே யாரும் சொல்ல முடியாது. ஆனால் பரமாத்மா ஜீவாத்மா என்று சொல்லக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்கள் சூரியனும் குருவும் இணைந்து பெண் ராசியில் இருந்து பெண் ராசியில இருந்து ரெண்டு பேருமே பெண் ராசியில் இருந்தா பெண் ராசியை தானே பார்க்க முடியும். அப்ப பெண் ராசியில் சூரியனும் பெண் ராசியில் வந்து குருவும் இருந்து நேருக்கு நேரா பார்த்து கொண்டார்கள் என்று சொன்னால் அதுவும் சிவராஜ யோகம்தான். ஆண் வீட்டில் இருந்தாலும் சிவராஜ யோகம்தான், பெண் வீட்டில் இருந்தாலும் சிவராஜ யோகம்தான். இதுல யாருமே மறுப்பதற்கில்லை. இவர்களுடைய குவாலிட்டியை எப்படி வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கிடுறது? குவாலிட்டி தெரியணும் இல்லையா?
அப்ப பெண் வீட்டில் சூரியனும் குருவும் இணைந்திருந்தாலும், பெண் வீட்டிலிருந்து பெண் வீட்டில் இருக்கின்ற கிரகத்தை வந்து இந்த சூரியனும் குருவும் பார்த்து கொண்டாலும் சமய சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் தவறு பண்ணிடுவார். அதே சமயத்தில் சூரியன் குரு ஆண் வீட்டிலிருந்து ஆண் வீட்டிலிருந்து ஆணை அவரை பார்த்து கொண்டால் இவர்களை எவனும் போய் தவறு பண்ண சொன்னான்னா ஒரு பெரிய லெவல்ல இருக்கிறவனை போய் இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னா நியாயம் இருக்கா செஞ்சு கொடுக்கேன், நியாயம் இல்லையா செஞ்சு கொடுக்க மாட்டேன், தப்பு பண்ண சொல்றியா தப்பு பண்ண மாட்டேன், உன்னால என்ன செய்ய முடியுமோ, என் பெட்டி படுக்க ரெடியா இருக்கு, என்னை தூக்கி போடுறியா போடு, நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசு அதிகாரிகள் இருந்தா சொல்லிடுவோம். அந்த கௌரவத்தை இழப்பதற்கு இவர் கவரிமான் பரம்பரையாக இருப்பார். கவரிமா மயிர் நேர்ப்பின் உயிர் நேர் உயிர் போயிரும் அப்படின்னா, மயிர் நேர்ப்பின் உயிர் வாழா கவரிமான் அப்படின்னு தான் சொன்னான். ஆண் வீட்டில் இருந்தால் ஆண் வீட்டிலிருந்து பார்த்து கொண்டால், இல்லைன்னா இந்த பெண் வீட்டிலிருந்து பெண் வீட்டில் இருந்தால் சமய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரும்போது இவரை அப்படியே வந்து என்ன சொல்றான்னா தப்பு பண்ணிடுவார். ஆனால் அந்த தப்பு பண்ணினாலும் அந்த சிவராஜ யோகம் என்பது காட்டி கொடுக்காது. அப்ப நம்ம ஜோதிடம் படிச்சவங்க சிவராஜ யோகம் இவர் ஜாதகத்துல இருக்குது அப்படின்ட்டு நம்ம அவரை பெருமையா பேசிட்டு இருந்தாலும், ஏன் ஆண் வீட்டுல இருக்கா பெண் வீட்டுல இருக்கா அவன் சொல்லியிருக்கான், ஏல எல்லாம் சிவராஜ யோகம் தான், பெண் வீட்டுல இருந்தாலும் சிவராஜ யோகம் தான், ஆண் வீட்டுல இருந்தாலும் சிவராஜ யோகம் தான்டா. ஆனா அவனுடைய இருபத்தி ரெண்டு கேரட்டா இருபத்தி நாலு கேரட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீ வாட்டு கண்முடித்தனமாக இருந்துராதடா அப்படின்ட்டான். பராசர முனிவர் வந்து சின்ன ஆள் கிடையாது, சாதாரண ஆள் கிடையாது. அப்ப அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, இப்படி இருந்தால் இப்படி, இப்படி இருந்தால் இப்படி அப்படின்ட்டார். ஐயா இவன் இருபத்தி ரெண்டு கேரட்டு சிவராஜ யோகம் உடையவே, இவன் இருபத்தி நாலு கேரட்டு சிவராஜ, அதனால நம்ம பார்த்துக்கணும். அப்ப சமய சந்தர்ப்பத்தால் அவர்கள் ஒரு பெக்கு போட்டுருவாங்க. மற்ற எல்லா விஷயம் மேல்மட்டத்தில் இருக்கின்ற அனைத்து விதமான ரகசியமான திரைமறைவு வேலைகளையும் பெண் வீட்டில் இருக்கிற சிவராஜ யோகம் சூழ்நிலையால், சந்தர்ப்பத்தால், காலத்தால், வேற வழி இல்லைங்க, என்ன செய்ய சொல்றீங்க அப்படின்னு சொல்லி செய்து கௌரவமா வெளியே வந்துருவாங்க, மாட்டிக்கிட மாட்டாங்க.
ஏன்னா உங்க ஜாதகத்திலே வந்து என்ன சொல்றான்னா வந்து இப்ப யார் ஜாதகத்தில் வந்து யார் யார் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளணும். அப்ப தெரிந்து தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் தான் நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து நாம் கவரிமானா அல்லது வந்து என்ன சொன்னான்னா மயிலா. கவரிமானுக்கு கவரிமான் என்பது வந்து என்னது? மயில் அப்படின்னா என்னது? மயில் போல் கள்ளி அப்படின்னா மயிலை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. மயில் வந்து ஒரு பாம்பை முழுங்கி முழுங்கிட்டு அவ அவளை அசால்ட்டா நிற்கும். யாருக்கு கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து விட்டால் அந்த கிரகம் மயில் போல் கள்ளி. அவங்கள நீங்க கண்டுபிடிக்கவே முடியாது. சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. அதுதான் மயில் போல் கள்ளி. எந்த ஒரு மனிதனுக்கு கவரிமான் கவரிமான் அந்த கவரிமான் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து மயிர் நே மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இவர்கள்தான். மயில் போல் கள்ளியும் இவர்கள்தான். இது உட்கார்ந்திருக்கிற இடத்தை பொறுத்து. அது சூரியன் குரு சிவராஜ யோகம். அற்புதமான சமூகத்துல அந்தஸ்தா இருப்பாங்க, கௌரவமா இருப்பாங்க, டீசெண்டா இருப்பாங்க. அவங்க ஓரத்துல இருக்கிறவங்களுக்கு தான் இவங்க யாரு என்னங்கிறது தெரியும். இவர்களுக்கு அந்த ஒரு அமைப்பை வந்து வரும். நல்லா இருக்கிறோம் அனல் போல இருப்பான். அதே சமயத்தில் காலத்தாலும் சந்தர்ப்பத்தாலும் சூழ்நிலையாலும் ஆண் வீட்டில் பெண் வீட்டில் வந்து இந்த சிவராஜ யோகம் அமைந்து விட்டது என்று சொன்னால் அவர்கள் கொஞ்சம் அப்படிக்கு அப்படித்தான். தொண்ணூறு பெர்சன்ட் தான் அவங்களுடைய உண்மையான. நானா நல்ல மனுஷங்க தான். அதெல்லாம் வந்து என்ன சொல்றேன்னா நல்ல மனுஷங்க தான். அதுல எல்லாம் குறையெல்லாம் சொல்ல முடியாது. ஆஹ் எதுலையுமே குறை சொல்ல சொல்லக்கூடியது இல்லை. ஆனால் நம்ம ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து எல்லாத்துக்குமே சிவராஜ யோகம் சிவராஜ யோகம் சிவராஜ யோகம் நல்லது நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த சிவராஜ யோகத்தில் உள்ள இருக்கிற ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக அவங்ககிட்ட போய் நம்ம போய் வந்து என்ன சொன்னீங்க இப்படியான்னு கேட்கக்கூடாது. இதை படிக்கிறவங்க, இதை படிக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கிறவங்க, உங்களுக்கு சிவராஜ யோகம் இருந்தால் நீங்கள் ஜென்டில்மேனா இல்லையா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.
தெரிந்து கொள்ளுங்கள். அது வந்து உங்களுடைய கர்மா. அப்ப கர்மா என்பது எப்படியெல்லாம் வந்து இந்த ஜோதிடத்துக்குள் வந்து நீங்கள் நுழைந்து செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அந்த பிரம்ம ஞானம் வந்து உங்கள்கிட்ட இருக்குதாங்கிறதுக்கு அடுத்த ஒரு இன்னொரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். எவனுக்கு வந்து என்ன சொ அனுமானுஷ்ய சக்தியை, அண்டத்தில் இருக்கின்ற அனுமான சக்தியை, அனுமானுஷ்ய சக்தியை உணரக்கூடிய தன்மை எந்த மனிதனுக்கு வந்து என்ன சொல்றான்னா உண்டு என்பதை இன்னொரு நாளைக்கு, இன்னைக்கு போட முடியாது, ஏன்னா இன்னொரு டாபிக் அடுத்த டாபிக் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அதை பேசிடுவேன் நாளைக்கோ நாலு நாள் அடுத்த வாரத்தில். அந்த அனுமானிய சக்தியை உணர்ந்து தன்னை வந்து ஒரு வலிமையான சக்தியாகவும், அதே சமயத்தில் அந்த சக்தி அனுமானுஷ்ய சக்தி உங்களை இழுத்து உள்ள ஈர்த்துக்கணும். அனுமானுஷ்ய சக்தி என்பதை ஈர்த்து கொள்ளக்கூடிய உங்களை ஈர்த்து வந்து உள்ள உள்ள இழுத்து போட்டுரும். கிணத்துல மீன் பிடிக்கிற மீன் பிடிக்க போனவன் கடைசியில் அந்த தண்ணிக்குள்ளே வந்து செத்துறதுக்குரிய சூழ்நிலையை அந்த அனுமானுஷ்ய சக்தி உருவாக்கும். ஆனால் அந்த அந்த கிணத்துக்குள் இருந்து பெரிய பெரிய மீன்களை பிடித்து தானும் உண்டு பிறருக்கும் கொடுத்து விற்பனை செய்யக்கூடிய சக்தியும் அந்த அனுமானுஷ்ய சக்திக்கு உண்டு. இப்படியெல்லாம் ஜோதிடம் இருக்கிறது. அதனால் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள இந்த சிவராஜ யோகத்தினுடைய உண்மை ரகசியம் இதுதான். இது வந்து உண்மை ரகசியம் தான். இதை நீங்கள் பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து இது தேவைப்படும். எல்லாரும் குறிச்சு வச்சுக்கிடும். நான் படிச்சதை குறிச்சு வச்சிருந்ததுதான், குறிச்சு வச்சுக்கிடுங்க, பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து இது ஒரு தேவையான பொக்கிஷம். அதுக்காக இது தவறுன்னு யாரும் நினைக்காதீங்க. எல்லாருமே இருபத்தி நாலு கேரட்டை வந்து தோ கழுத்துல போட்டிருக்கல, இருபத்தி ரெண்டு கேரட் தான் போட்டிருக்கோம். இருபத்தி நாலு கேரட்டு யாரு, இருபத்தி ரெண்டு கேரட்டு யாரு அப்படிங்கிறத மட்டும்தான் சிவராஜ யோகத்துல சுட்டி கேட்டிருக்குது. அதனால யாரையும் பார்த்து குறை சொல்லிடாதீங்க, குறை சொல்லக்கூடாது. இல்லை அப்படி அவ அவ்வளவுக்கு அந்தஸ்தா இருப்பாங்க, பெர்ஃபெக்டா இருப்பாங்க. வெளியே யார் சொன்னாலும் என்ன என்னையா போய் யாரை போய் என்னையா சொல்லிட்டு இருக்க அப்படின்ட்டுருவாங்க. இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்லணும் அப்படின்னு சார் சார் ஓகே சார் அஞ்சுக்கு ரெண்டு பழுதுதான் சார் வாழ முடியும் அப்படின்னு நான் சிரிச்சுக்கிட்டே போயிடுவாங்க. இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கிற ரகசியம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.